வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. 29 பாக்ஸ் 12 பக்கம் படிச்சா போதும், வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாமுக்கு 7 கேள்விகள் உறுதி அப்படின்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? இந்த ப்ரூஃபை பார்த்துட்டு நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்க. 2022 குரூப் 4 கொஸ்டின்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கான். பெருமாள் திருமொழியை பாடியவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான ஆன்சர் 10ஆம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகத்துல பெருமாள் திருமொழி அப்படின்ற சாப்டர்ல நூல்வெளியில இதோ கொடுத்துருக்காங்க பாருங்க. பெருமாள் திருமொழியை வந்து பாடியவர் வந்து குலசேகர ஆழ்வார் அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அப்ப இந்த கேள்வி நூல்வெளியிலிருந்து கேட்டிருக்காங்க. அடுத்ததா சதுரகதி என்னும் நூலை இயற்றியவர் யாருன்னு 2022 குரூப் 4 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இதற்கான ஆன்சர் 10ஆம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகத்துல தேம்பாவணி அப்படின்ற சாப்டர்ல இங்க பாருங்க. சதுரகதின்றது வந்து பாத்தீங்கன்னா வீரமாமுனிவர் இயற்றியிருக்காரு அப்படின்றத நூல்வெளியில கொடுத்துருக்கான். அதை ஹைலைட் பண்ணியே காமிச்சிருக்கேன். அப்போ வீரமாமுனிவர் ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா புலவர்களால் எழுதப்பட்டு கல் தச்சர்களால் கல்லில் பொறிக்கப்பட்டவை அப்படின்னு 2022 குரூப் 4 எக்ஸாம்ல கேட்டிருக்கான். இதற்கான ஆன்சர் 10ஆம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகத்துல மெய்கீர்த்தி அப்படின்ற சாப்டர்ல நூல்வேலி பாருங்களேன், கடைசி லைன்ல அவனே ரெட்ல கொடுத்துருக்கான் பாருங்களேன். புலவர்களால் எழுதப்பட்டு கல் தச்சர்களால் கல்லில் பொறிக்கப்பட்டவை அப்படின்னு சொல்லியிருக்கான். அப்போ இதுக்கான ஆன்சர் மெய்கீர்த்தி. அடடே, என்னப்பா டைரக்டா கேட்டு வச்சிருக்காங்க. அடுத்த கேள்வி பாருங்க. ஆண்பால் பிள்ளை தமிழுக்கும் பெண்பால் பிள்ளை தமிழுக்கும் பொதுவான பருவங்கள் எத்தனை அப்படின்னு 2022 குரூப் 4 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இதற்கான ஆன்சர் 10ஆம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகத்துல முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் அப்படின்ற சாப்டர்ல நூல்வெளியில பாருங்களேன், ஒரு பாக்ஸே உள்ள கட்டி கொடுத்துருக்கான். அதுல இரு பாலருக்கும் பொதுவான பருவங்கள்னு அவனே நம்பர் இது கொடுத்துட்டான். காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்பொலி அப்படின்னு கொடுத்துட்டான். அப்ப மொத்தம் எத்தனை இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா 7 இருக்குது. நம்பரா சொல்லல, அதுல இருக்கிற இது கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? பட் நம்ம கொஸ்டின்ல வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன்ல 10, 6, 7, 5ன்னு கொடுத்துருக்கான். 7 தான் சரியான விடை. இது இன்னும் ஈஸி, ஜஸ்ட் கவுண்டிங் தான், நம்பர் தான் கேட்டு வச்சிருக்காங்க. சூப்பர்ப்பா. ஸோ அடுத்தது பாருங்களேன், இதே மாதிரி 2022 குரூப் 4 எக்ஸாம்ல 10ஆம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகத்தில் இருக்கிற நூல்வெளியில இருந்தே 7 கேள்விகள் நேரடியாக கேட்டிருக்காங்க. அதற்கான ப்ரூஃபே நான் அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா 2022 குரூப் 4 கொஸ்டினை எடுத்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
ஒரே ஒரு புத்தகத்துல நூல்வெளியிலிருந்து 7 கேள்வி கேட்டிருக்கான் இல்லையா? நம்ம என்ன பண்ணிட்டோம், 10th book எடுத்து பார்த்தா மொத்தம் 9 இயல் இருக்குங்க. ஸோ 9 இயல்ல எங்கெல்லாம் வந்து நூல்வேலி இருக்கோ அதெல்லாம் ஒருங்கிணைச்சு பார்த்தா 29 பாக்ஸ் இருக்குதுங்க. அப்போ ஒரு இயலுக்கு ஒரு 3 பாக்ஸ் சராசரியா இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ அதை ஒருங்கிணைச்சு பார்த்தா வெறும் 12 பக்கத்துல முடிஞ்சிருச்சு. அடடா, 12 பக்கம் படிச்சா 7 கேள்வியா, சூப்பர் இல்ல, உடனே படிச்சிடுறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்க விருப்பம் தான். உக்காந்து நீங்க அப்படியே படிச்சாலும் 1 ஹவர்ல படிச்சு முடிச்சிடலாம். ஆனா நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டா, இது ரொம்ப சிம்பிளா நீங்க வந்து ஹவுஸ் ஒய்ஃபா இருப்பீங்க, இல்ல வேலைக்கு போயிட்டு வந்து குறுகிய நேரத்துல படிக்கிறவங்களா இருப்பீங்க. அதற்காக நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா, ஒவ்வொரு இயலா ஒரு இயல் எடுத்து அதுல இப்போ நூல்வேலி 3 பாக்ஸ் இருக்குன்னு வச்சுங்க, அதை மட்டும் குரூப் 4 தரத்துல உங்களுக்கு நோட்ஸ் கொடுத்துட்டேன், ஆன்லைன் டெஸ்ட் வைக்கிறேன். ஸோ காலையில் இருக்கும். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாவது இயலே வந்துட்டேன், சரிங்களா? அது எப்படி டெஸ்ட் எழுதணும்னு சொல்கிறேன், சரிங்களா? ஸோ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், டெய்லியும் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பாக்ஸ் படிச்சுட்டு அந்த டெஸ்ட்டு அட்டன் பண்ணாவே போதும். அழகாக இதில் வந்து எவ்வளோ கேள்வி கேட்டாலும் வாங்கிட முடியும். சரி சார், இப்போ இந்த டெஸ்ட்லாம் எப்படி எழுதுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கீழே டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் குரூப்புக்கு 2 லிங்க் கொடுத்துருப்பேன், வாட்ஸ்அப் சேனலுக்கு ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயிண்ட் ஆகிடுங்க. அதில் தான் இந்த டெஸ்ட்டு நோட்ஸு எல்லாத்தையும் கொடுத்துட்டு வாரோம். சார் என்கிட்ட டெலிகிராம் ஆப்லாம் இல்லை, ஒன்லி வாட்ஸ்அப் மட்டும்தான் சார் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு நம்பரும் கொடுத்துருக்கேன். மொதல் பக்கத்துலேயே இருக்குது, இதோ காட்டுறேன் பாருங்க, 9442430457. இந்த எண்ணுக்கு ஆணா இருந்தா பிரதர் அப்படின்னும் பெண்ணா இருந்தா சிஸ்டர் அப்படின்னும் ஒரு வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியா மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. இது மின்னல் வேக வழிகாட்டி 2. ஆல்ரெடி 1ல வந்து பார்த்தீங்கன்னா மகளிர் சிறப்பு கொடுத்து முடிச்சாச்சு. அடுத்ததா 10ஆம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகத்தில் இருக்கிற நூல்வேலி மட்டும் கொடுத்துருக்கோம். இதுலயே இன்னும் கலர் பாக்ஸ்லாம் இருக்கு, தெரிந்தும் தெளிவும் தெரியுமா யார் இவரு அப்படிலாம் நிறைய கொடுத்துருப்பான். அதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். முதல்ல இதை கொடுக்குறேன், அந்த கலர் பாக்ஸை இன்னொரு பிடிஎஃப்ல கொடுக்குறேன். ரொம்ப எளிமையா படிச்சாவே பாஸ் பண்ணிட முடியும். சொல்றது புரியுதுங்களா? சூப்பர்ப்பா. சரி, இது எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் இப்போ டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க்லாம் இருந்துச்சு இல்லையா, அதே மாதிரி நம்ம இயல் 1 இயல் 2 வரைக்கும் நூல் வெளியில் டெஸ்ட்டாக வச்சுட்ருக்கோம். அந்த டெஸ்ட்லாம் இருக்கும். ஒவ்வொரு டெஸ்ட்லேயும் 25 கொஷினுக்கு மேலே தாங்க வைக்கிறோம், சரிங்களா? போதும், அது பார்த்தாவே போதும், நீங்கள் நோட்ஸ் கூட படிக்க வேண்டியது இல்லை, சரிங்களா? ஸோ இன்றைக்கான டெஸ்ட்டுக்கான லிங்க்லாம் இருக்கும், அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மறக்காமல் அட்டன் பண்ணுங்கள். அதுக்குள்ள PDF அப்படின்னு எழுதியிருக்கும், PDF. அதுக்கு நேராக ஒரு லிங்க் இருக்கும், அதை கை வைங்க. கை வச்சா நம்ம வெப்சைட் வரும். நம்ம வெப்சைட் வந்தால் ஒன்றும் இருக்காதுங்க, 2 விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு here அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுங்க. 15 செகண்ட் அங்கேயே டைம் ஓடும், 15 14 13.
15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பட்டன் வரும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக இந்த PDF download ஆகிடும். சூப்பருங்க. சார் எனக்கு ஒரு டவுட்டு, அதாவது என்கிட்ட 2022 குரூப் ஒரு கொஸ்டின் இல்லை சார் அப்படின்றவங்களுக்கு இவங்க ப்ரூஃபே கொடுத்து வச்சிருக்கேன். 1 செகண்ட் அதையும் காமிக்கிறேன். இதை 12 பக்கம் நீங்கள் படித்து முடிச்சிட்டிங்கன்னா அதுக்கு கீழவே பார்த்தீங்கன்னா அந்த ப்ரூஃப் இருக்கு இல்லையா, ப்ரூஃபுக்கு மேலே ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன். அதில் தான் 100 கேள்விகள் இருக்கு பாருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அது இருக்கா, இதில் 2022 நூல்வெளியிலிருந்து மட்டும் 7 கேள்விகள் டைரெக்டாக கேட்டிருக்காங்க. அதுக்கு ப்ரூஃப் கொடுத்துட்டேன். இங்கே ஒரு லிங்க் இருக்கு பாருங்க. இந்த லிங்கை ஜஸ்ட் நீங்கள் கை வச்சாவே போதும், ஓப்பன் கேட்கும். ஓப்பன் கொடுத்தீங்கன்னா என்ன ஆகிடும், 100 கேள்விகள் உங்களுக்கு காட்டும். அதில் போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அது ஒரிஜினல் கேள்வி தான். புரியுதுங்களா? தெளிவாக புரியுதுங்களா? வேற ஏதாவது டவுட் இருக்குது சார் அப்படின்னா இப்போ நம்பர் சொன்ன இல்லையா, WhatsApp நம்பர், அதுக்கு நீங்கள் WhatsApp பண்ணுங்க. என்ன டவுட்டுன்றத கண்டிப்பாக கிளியர் பண்ணிடுறேன். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த நோட்ஸில் சந்திக்கலாம். Bye brother and sister.